ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். mithunam rasi அன்பர்களே, mithunam rasi அன்பர்களே, 2024 மே மாதத்திற்கான ராசி பலன்களை மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். சூரியன் 11இல் இருப்பதால் சிறு தூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். மனதில் சிறு சிறு சஞ்சலங்கள் உண்டாகும். செவ்வாய் 9இல் இருப்பதால் இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் வெற்றி பெறும். சித்திரை 9 முதல் செவ்வாய் 10இல் இருப்பதால் கட்டுமான தொழில் விறுவிறுப்பாக நடைபெறும். இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதன் 10இல் இருப்பதால் கனிவான பேச்சுகளின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை 23 முதல் புதன் 11இல் இருப்பதால் புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சுக்கிரன் 10இல் இருப்பதால் எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். சித்திரை 12 முதல் சுக்கிரன் 11இல் இருப்பதால் மனதில் வித்தியாசமான சிந்தனை ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். குரு 11இல் இருப்பதால் போட்டிகளில் சாதகமான சூழல் அமையும். சித்திரை 18 முதல் குரு 12இல் இருப்பதால் கூட்டு வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். சனி 9இல் இருப்பதால் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ராகு 10இல் இருப்பதால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கேது 4இல் இருப்பதால் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் மனதில் மிகப்பெரிய உற்சாகம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்ப்போம். அண்ணாமலையாரை வழிபட நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆகையால் திருவண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையாரை சந்தித்து அவர் அருள் பெற்று சிறப்புடன் செழிப்புடன் வாழ்க. சரிங்களா? ஆகையால் எந்த சூழ்நிலையிலையும் mithunam rasi அன்பர்கள் உங்களுடைய சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்குங்க. பல வித்தியாசமான சிந்தனைகள் உங்களுக்கு வந்து போகும். அதையெல்லாம் சாதுரியமாக அமைச்சு கொள்ளுங்க, வெற்றிகள் கிட்டும். சரியா? இறை வழிபாடு முக்கியம், இறை வழிபாடு முக்கியம். ஸோ நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.